தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்பதுதான் அந்த முழக்கம் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் செங்கோட்டையை போய் அமித்ஷா பார்த்தா அவருக்கு டிக்கி டிக்கிங்குது எனக்கு பயமா இருக்கு எடப்பாடியை பார்த்தாங்க அவருடைய ஹெல்த் பார்த்து சொல்லுங்க நாங்க ஐசு நாங்க தடமா இருக்கும் நாங்க தலைகுனியை விடமாட்டோம்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அவங்க தலைகுனிஞ்சு நிக்கிறாங்க ஏங்க அதிமுகவில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அமித்ஷா முடிவெடுப்பாரா இதைத்தான் சொல்றேன் தலைகுனியை விடமாட்டோம் அவங்க போய் அட வைக்கிறாங்க மண்டிடுறாங்க மாத்தி மாத்தி போய் மண்டிடுறாங்க இந்த ஆட்சியில தான் எல்லா அரசியல் சட்ட நிறுவனங்களும் சிதைக்கப்பட்டிருக்கிறது துக்குளக்கு என்னைக்கு பெரியார் எதிர்ச்சு துக்குளக்கு பெரியார் வாழணும் சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்களா இல்ல சொல்லி தான் பெரியார் வாழணுமா பெரியார் பெரியார் வாழ்ந்தார் என்பது மட்டுமல்ல பெரியார் தான் இன்னமும் ஆளுகிறார் ஆக்ஸ்போர்ட் இன்ஸ்டியூட் போயிட்டாரு கேம்பிரிட்ஜுக்கு போயிட்டாரு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மண் மொழி மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவும் இவைகளை எதிர்த்து ஒன்றிய அரசால் மாநிலத்தின் மீது நடத்தப்படுகின்ற கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான படுகொலையானாலும் நீட் தேர்வாக இருந்தாலும் தமிழர்களுடைய கலாச்சார பண்பாடுகளை சிதைக்கின்ற கீழடி பிரச்சனையாக இருந்தாலும் மாநிலத்திற்கு வர வேண்டிய நிதி பங்கீடாக இருந்தாலும் இப்படி புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் எல்லா தளங்களிலேயும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறிக்கின்ற கலாச்சாரத்தை பறிக்கின்ற மான உணர்வுகளை சிதைக்கின்ற ஒன்றிய அரசுக்கு எதிராக அரசியல் மனமாச்சரியங்களை கடந்து ஓரணியில் தமிழர்கள் திரள வேண்டும் என்பதற்காக இதுவரை இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரும் எடுக்காத ஒரு முன்முயற்சியை ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் ஒவ்வொரு இல்லத்திலேயும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு இல்லங்களுக்கும் சென்று மண்மொழி மானம் காப்பதற்காக நம்முடைய பிரத்யேக உரிமைகளை காப்பதற்காக ஓரணியில் வர வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியை எடுத்தார்கள் அது ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கியது ஏறத்தாழ திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஏழு லட்சம் தொண்டர்கள் அந்த பணியிலே ஈடுபடுத்தப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா வீடுகளிலேயும் குறைந்தபட்சம் ஒருவராவது சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த எழுபது நாட்களில் அதை வெற்றிகரமாக திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அறுபத்தி எட்டு வாக்குச்சாவடிகளிலேயும் சென்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த முழக்கத்தோடு இந்த உறுப்பினர் சேர்க்கையை நிறைவு செய்திருக்கிறோம் அது இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இல்லங்களிலும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முழக்கத்தை வைத்து குறைந்தபட்சம் ஒருவரையாவது சேர்த்து கொண்டிருக்கிறோம் சேர்த்திருக்கிறோம் அந்த சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது இதற்கடுத்து இரண்டாவது கட்டமாக வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் இதே பணிகளை அங்கே தீர்மானங்களை கொண்டு வந்து மண்மொழி மானத்தை காப்பாற்றுவதற்காக என்பதற்காக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் தீர்மானங்களை நிறைவேற்றி அந்த தீர்மானங்களை தலைமை கழகத்திற்கு அனுப்பி அவற்றை நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி தொகுத்து மூன்றாவது கட்டமாக நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் முப்பெரு விழாவில் செப்டம்பர் பதினேழு முப்பெரு விழாவில் கரூரில் நடைபெற இருக்கின்ற முப்பெரு விழாவில் அந்த தீர்மானத்தை முழு மனதோடு கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள் முன்னிலையில் ஒரு மனதாக நிறைவேற்றுவார்கள் அதையொட்டி ஒரு பெரிய உரையை ஆற்ற இருக்கிறார்கள் மூன்றாவது கட்டமாக செப்டம்பர் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாவட்ட அளவில் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற தீர்மானத்தை எப்படி வாக்குச்சாவடியில் நிறைவேற்றினோமோ அதை ஒருங்கிணைத்து எப்படி கரூரில் ஒட்டுமொத்தமாக நிறைவேற்றினோமோ அந்த தீர்மானங்களை வழிமொழிந்து தமிழ்நாடு முழுக்க தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் அந்த கூட்டங்களில் அரசியல் கட்சிகளை தாண்டி பொதுமக்கள் வியாபாரிகள் வர்த்தகர்கள் இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொள்ளக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி அதில் நிறைவாக ஒரு முழக்கத்தை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் முன்வைக்க இருக்கிறார்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்பதுதான் அந்த முழக்கம் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்பது அந்த முழக்கம் அது ஒரு பிரகடனம் அந்த பிரகடனத்தை விரிவுபடுத்தி தமிழ்நாடு முழுக்க கொண்டு செல்வதற்காக அந்த பொதுக்கூட்டம் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலையும் லட்சக்கணக்கான பேர் பங்குகொள்கின்ற அளவில் நடைபெறும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை இதுவரை இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் செய்ததில்லை என்கின்ற அளவிற்கு மூன்று கட்டங்களாக எழுபது நாட்களுக்கு முன்னால் ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கிய இந்த இயக்கம் பல்வேறு பரிமாணங்களை கடந்து நிறைவாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பொருட்களையும் அரசியல் மனமாச்சரியங்களை தாண்டி ஓர் அணியில் திரள வைக்கின்ற இந்த மகத்தான முயற்சியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சவர்கள் எடுத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நடந்திருக்கிறது இன்னும் எஞ்சிய பணிகளும் நடக்க இருக்கின்றன இதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் மாநில நிர்வாகிகள் கிளைக்கழகத்துடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒரு அணியிலே இருந்து பணியாற்றியதற்காக தலைவர் அவர்கள் பாராட்டுதலையும் நன்றியையும் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட முயற்சியை இதுவரை இந்திய அரசியலில் எந்த அரசியல் கட்சியும் எடுக்கவில்லை என்பது சிறப்பு அது என்ன ஆன் கோயிங் ப்ராசஸ் போயிட்டே இருக்கு ஒன்றும் நாங்கள் நிச்சயம் எல்லா வீட்டையும் ரீச் பண்ணியிருக்காங்க மட்டும் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு அந்த டெக்னிக்கலாக ஒரு ஆப் கொடுத்துருந்தாங்கல்ல அந்த ஆப் ஓப்பன் பண்ணுறதுல சில ஊரில் பிரச்சனை கையாளுறதுல நாங்கள் என்ன பண்ணுறதுனா ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஒரு தொழில்நுட்ப உறுப்பினரை போட்டிருந்தோம் அந்த தொழில்நுட்ப நுட்ப உறுப்பினர் யாருன்னு எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்கல்ல அவங்களுக்கு வந்து இதெல்லாம் நடக்க போதுன்னு தெரியல அதனால் சில பேர்த்துக்கு ஒரு முப்பது சதவீதம் பேர்த்துக்கு அதில் போதுமான பயிற்சி இல்லை களத்தில் இறக்கும்போது அவங்களால முடியல அதை ரீப்ளேஸ் பண்ணுறது டைம் இருந்தது அப்புறம் சில இடங்களில் இப்போ நீலகிரி மேலான மாவட்டத்தில் கடுமையான மழை சில இடங்களில் வந்து டெலிஃபோன் ஒர்க் பண்ணல ஆப் கிடைக்கல இந்த டிஃபிகல்ட்டிஸ் எங்களுக்கு சரி பண்ணுறதுக்கே ஏறத்தால் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சு அதுக்கு பிறகு பிக்கப் பண்ணும் இது வரைக்கும் ரெண்டு இல்லை அது இட்ஸ் அதாவது அது இன்னும் இன்னும் போயிட்டே இருக்கிறதுனால எங்களால் கணக்கு கரெக்டாக எடுக்க முடியல பட் எல்லா கிராம எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்ந்துட்டாங்கிறது மட்டும் ஒவ்வொரு வில்லேஜ்லேருந்து எங்களுக்கு வருது ஒரு கோடிக்கு ஒரு கோடியை கணக்கு ஒரு கோடி வீடுகளாக ரெண்டு கோடியே இருபது லட்சத்தை தாண்டியாச்சு ஆனால் கரெக்ட் ஆக்ட் பெயர் வந்து என்னன்னா ராஜா சொன்னதை போல் சில டெக்னிக்கல் இருந்ததால் ரிப்பூட்டேஷன் சென் பர்சன் பர்ஃபெக்ஷன் தலைவர் வந்து இதில் எந்த விதமான குறை இதுவரையும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் இந்த கேம்பெயினை பற்றி யாருமே கமெண்ட் அடிக்க முடியல காரணம் என்னன்னா அது திட்டமிட்டபடி ஒவ்வொரு வீடியோ அப்ரோச் பண்ணி ஒவ்வொரு அதாவது வந்து இதுவரையில் ராஜா குறிப்பிட்டிருக்கும்போது இந்தியாவில் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் செய்யாது பிஜேபியில நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆன்லைன்லேயே சேர்த்தாவது நான் ஒன்றா சேர்த்துக்காங்க உதாரணம் சொன்னீங்கன்னா எங்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாக டி கே சில உறுப்பினர்கள் சேர்த்தோம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து டென் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன் பண்ணும் எவ்வளோ இருக்கு அதில் ஏறத்தாழ ரெண்டு கோடியே எழுபது லட்சம் பேர் இருக்கிற இந்த ஊரில் சேர்த்துருக்காங்க ஒரு கோடி வீடை நம்முடைய சொல்லுங்க ஆமாம் அந்த நம்பர் ஆ அதுதான் ஸ்க்ரு அதாவது ஒரு ஆப்பை ஓபன் பண்ணி யாரை சேர்க்குறோமோ அந்த நம்பருக்கு மிஸ்டுட் கால் கொடுத்து அது வந்து தலைமை கழகத்தில் இருக்கின்ற தொழில்நுட்ப பிரிவோட இணைஞ்சு ஆமா அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படிங்குற அளவுக்கு எங்கள்கிட்ட பெர்ஃபெக்சன் இருக்குது அதில் சில இடங்களில் டெக்னிக்கலா தவறு நடந்திருந்தால் அதை ரெக்டிஃபை பண்றது எங்கள்கிட்ட சிஸ்டர் இப்போ ஏன் எங்களால் எக்ஸாக்ட் நம்பரை சொல்ல முடியலன்னா ஒவ்வொரு வீட்டையும் ரீச் பண்றது தெரியும் ஒரு கோடி வீட்டை ரீச் பண்ணிட்டோம் ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல சில டெக்னிக்கல் பிரச்சனை ரெண்டு பேரும் சேர்த்துருக்காங்க அல்லது வந்து சேர்க்காம விட்டுருக்காங்க அல்லது சேர்ந்து என்ட்ரி ஆகாம இருக்கு கீழே வந்து என்ட்ரி பண்ணிருப்பாங்க ஆனால் எங்களுக்கு மேலே வந்து போர்டில் வந்து என்ட்ரி the General Secretary says it is not their party that does you, but DMK because a particular point of this campaign, this door-to-door campaign is done by the DMK. It's basically begging people for more votes, people for more votes, and making more people join the uh, party. What is wrong in it? What is wrong in it? A political party wanted to add more uh, members to the uh, political party for valid reasons, for valid purpose, for valid motto. அல்டிமேட்லிவ் சேவர் சைல் அல்டிமேட்டிலியும் அவ்ளோ டைப் சேவ் அர் கல்ச்சர் அண்ட் லாங்வேஜ் அண்ட் ஃபெடரல் சிஸ்டம் ஆஃப் திஸ் கண்ட்ரி அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அது ஏழாம் ஐடி இனபிலிட்டி ரெண்டும் இருப்போம் சட்டப்பூர்வமாக ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கிறோம் வழக்கில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம் டிஎம்கே ஜாயின் பண்ணியிருக்கு இங்கே ஆன் ப்ராசஸ் போகும்போது நாங்கள் விஜிலண்டா இருந்து விழிப்புணர்வோடு இருந்து அந்த தவறுகள் நடந்தால் பீகாரில் நடந்தது வந்து இங்கே இனிமேல் நடத்துறதுக்கு அவங்க பயப்படுவாங்க எங்கள் நம்பிக்கை இருக்குது ஏன்னா நாங்கள் ஏற்கனவே ஆதார் இணைச்சிட்டாங்க ஆதார் இணைக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க இருந்தாலும் பார்ப்போம் இதை என்ன வேணாலும் பண்ணுவாங்களே ஒரு மீட்டிங் ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ணிட்டுங்க நாங்கள் வந்து வி ஆர் கொஸினிங் தி ப்ராசஸ் இட் செல்ஃப் வெலிட் ஆஃப் தி ப்ராசஸ் இட் செல்ஃப் வெலிடிட்டி ஆஃப் தி ப்ராசஸ் இட் செல்ஃப் இஸ் பீங் அசைல்டு அண்ட் அட்டாக்ட் பிஃபோர் தி சுப்ரீம் கோர்ட் நாட் ஸ்டாண்டிங் தி சுப்ரீம் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் ஆன் கிரவுண்ட் எனி வயலேஷன்ஸ் ஆர் டேக்கிங் பிளேஸ் தென் வி ஆர் ரெடி டு ஃபேஸ் இட் யாருக்கு ஏ எது இயர்லியர் எது லேட்டர் நாங்கள் தான் முடிவு பண்ணோம் ஏன் ஒரு ஒன்றுமே இல்லாமல் பழனிசாமி போயிட்டு இருக்காரு அவருக்கு என்ன என்ன தேங்காவுக்கு போயிட்டு இருக்காரா நாங்கள் இன்னும் கேம்பெயின் ஆரம்பிக்கல பல நிகழ்ச்சிகளில் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அவ்வளோதான் எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு ஏங்க பாவம் சார் எங்களுடைய இருங்க தயவு பண்ணி எங்களுடைய நோக்கம் மண் மொழி மானம் நீங்க எதை எதை கொண்டு வந்து உள்ள விடுறீங்க எங்க வேலையை நாங்கள் பாக்கிறோம் சொல்லுங்களேன் திமுக ஐசியுடைய கூட்டணி கட்சிகள் அவரு நாங்கள் இருக்க அவர் ஹார்ட் பீட் பார்க்க சொல்லுங்க செங்கோட்டையம் போனால் ஹார்ட் பீட் அடிக்குது ஓபிஎஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டால் அடிக்குது டிடிவி அடிச்சா அடிக்குது செங்கோட்டையம் போய் அமித்ஷா பார்த்தா அவருக்கு டிக்கி டிக்கிங்குது எனக்கு பயமா இருக்கு எடப்பாடியை பார்த்தாக்க அவருடைய ஹெல்த்தை பார்த்து சொல்லுங்க நாங்கள் ஐசியூ நாங்கள் தினமாக இருக்கோம் அவரு அவரு அவருடைய ப்ரெஷர் எல்லாம் பார்க்க சொல்லுங்க தினமும் அதே அவரு சரியா இருக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோமே நாங்கள் தலைகுனியை விட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அவங்க தலைகுனிஞ்சு நிற்கிறாங்க ஏங்க அதிமுகவில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அமித்ஷா முடிவெடுப்பாரா எதுக்காக போய் பார்த்தீங்க ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இங்கேருந்து டெல்லி போகிறார் அவர் வந்து ஒரு எம்ஜிஆர் காலத்திலேருந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினர் அமைச்சராக இருந்தவர் அந்த பகுதியில் ஒரு ஃபேமிலியரான ஃபிகர் நீங்கள் சொல்லிக்கிறீங்க அவர் வந்து டெல்லிக்கு போய் உள்துறை அமைச்சரை பார்க்குறாரு பார்க்கும்போது நான் என்ன பேசினேன் அவர் என்ன கேட்டார்னு அமித்ஷாவும் சொல்லலை நான் என்ன பேசணும்னு சொல்லலை இந்த கள்ளத்தனத்துக்கு இந்த மௌடிகத்தனத்துக்கு அரசியலில் என்ன பேர் இதை தமிழ்நாடு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இதே தான் சொல்றோம் தலையوني விட மாட்டோம் அவங்க போய் அடக வைக்கிறாங்க மண்டிடுறாங்க மாத்தி மாத்தி போய் மண்டிடுறாங்க இதே தான் நாங்க சொல்றோம் தமிழரைட்ட பெரியார் இருந்தமன் அண்ணா இருந்தமன் கலங்க இருந்தமன் இதை கொண்டு போய் அடக வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக தான் எங்களுடைய தலைவர் இருக்கிறார் ஹேあれ ராவ் संजय ராவ் எம்.பி. தமிழனா ராவ் எம்.பி.

அவர் சொல்றது த ஒன்று மகாராஷ்டிராவுக்காக இருக்கணும் இல்லைன்னா டெல்லிக்கு இருக்கணும் எங்கே அவர் என்ன எந்த ஊருன்னு சொல்ல சொல்லுங்க இதே இன்னொரு முறை இதே நீடி நீடித்தால் அது வரக்கூடாங்கிறது என்ன நிச்சயம் சார் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இந்த ஆட்சியில் தான் எல்லா அரசியல் சட்ட நிறுவனங்களும் சிதைக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்குறீங்க அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டு வந்து அஞ்சு ஜட்ஜு ஆறு ஜட்ஜு உக்காடுறாங்க ஜட்மெண்ட் எழுதணும் யாருனே கையெழுத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா ஒரு டிவிஷன் பெஞ்ச் அஞ்சு பேர் நான் பதிமூணு பேர் ஜட்மெண்ட் கேசவானந்த பாரதி கேஸ் தான் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் கேன் நாட் பி அமெண்டட் அப்படின்னு சொன்ன ஒரு மைல் மைல் ஸ்டோன் ஜட்மெண்ட் இன்னை வரைக்கும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிற ஒரே ஜட்மெண்ட் தான் அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை பண்புகளை மாற்றக்கூடாது அப்படின்னு பதிமூணு ஜட்ஜஸ் உட்காந்தாங்க அதில் கூட ஜட்மெண்ட் எழுதுவது யாருன்னு பேர் இருக்கு ஆனால் அயோத்தியாவில் தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல அந்த தீர்ப்புக்கு யார் அத்தாரிட்டி எழுதுனது யார் அந்த குழந்தைக்கு யார் அப்பா யாருமே கையெழுத்து போடல மொத்தமாக கேள்வி போட்டுறீங்க அப்போ உச்ச நீதிமன்றத்தில் இருந்து பார்லிமெண்ட்ல இருந்து எலெக்ஷன் இருந்து எல்லா அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நிறுவனங்களையும் சிதைக்கின்ற ஒரு ஆட்சி இந்த ஆட்சி இப்படி நிறுவனங்கள் இதுவரை சிதைப்பட்டதே இல்லை ஒன்று ஒன்று நடந்திருக்கலாம் ஆனால் ஒரே நேரத்தில் இவ்வளவு தாக்கப்படுறது இங்கே தான் இப்போ சஞ்சய் ரவாத்த வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை டேக் பண்ணி நிர்வாகித்தவனை போட்டிருந்தா இப்போ நீங்கள் கோத்துக்குங்க நீங்கள் இப்போ நான் சொல்கிறது டேக் பண்ணி சேர்த்து போடுங்க யாரை எடுத்து நடக்கும் புரியுது ப்ரெஸ் இருக்கா ப்ரெஸ் இருக்கா நீங்கள் இருக்கீங்களா நீங்களாம் இருக்கீங்க உங்கள் முதலாளி இருக்காங்களா புரியுது உங்களுக்கு ப்ரெஸ்ஸு போச்சு ஜுடிஷரி போச்சு எலெக்ஷன் கமிஷன் போச்சு பார்லிமெண்ட் போச்சு பார்லிமெண்ட் நடக்க விடுறதே இல்லை கொண்டதே பார்லிமெண்ட் நடந்துச்சான்னு கேட்குறேன் இப்போ இது வரைக்கும் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து முறையாக விவாதித்து தான் நீங்கள் நிறைவேற்றினாங்களா அதனால தான் சொல்கிறேன் ஜனநாயகத்தினுடைய ஒட்டுமொத்த மாண்பும் சிதைக்கப்படுகிற போது நேபாளத்தில் நடந்தது இங்கே நடக்கலாம் என்று சொல்லி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நிர்மலா சீதாராமனை காட்டி சொல்லியிருந்தால் நீங்கள் தான் சொன்னீங்க அப்படி சொல்லியிருக்காங்கல்ல அப்படி சொல்லியிருந்தால் ப்ளீஸ் டேக் மோடி ஆல்சோ இன் தட் துக்குளக்கு என்னைக்கு பெரியார் எதுக்குச்சு துக்குளக் பெரியார் வாழும் சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா இல்லை துக்குளக் சொல்லி தான் பெரியார் வாழணுமா பெரியார் பெரியார் வாழ்ந்தார் என்பது மட்டுமல்ல பெரியார் தான் இன்னமும் ஆளுகிறார் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டார் கேம்பிரிட்ஜுக்கும் போயிட்டார் அதனால் துக்குளக்கு வந்து எங்களுக்கு சும்மா அப்பப்போ ஒரு ஜோக் கூட்டணி மட்டும் கிடையாது கொள்கை கூட்டணிங்கிறது எல்லா தலைவர்களும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கொள்கை ஒரே இருந்துக்கலாம் அதுக்கு அதாவது அரசியல் அறியாமை அரசியல் அறியாமை அதாவது முரண்பட்ட கொள்கை உள்ளவர்கள் கூட அரசியலில் கூட்டணி வரலாம் அந்த தேர்தலில் உங்களுக்கு என்ன களம் சொல்லணும் என்ன கொள்கைன்னு சொல்லணும் இப்போ எங்களுக்கு என்ன எல்லா அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு சில சில வேறுபட்ட கொள்கைகள் இருக்குது ஆனால் எங்கே நாங்கள் ஒன்றா நிற்கிறோம் டு அப்போல் லிபர்ட்டி ஃபெடரலிசம் அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற மாநில சுயாட்சி கூட்டாட்சி சகோதரத்துவம் சுதந்திரம் எல்லாத்துக்கும் மேல மதச்சார்பின்மை இதையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு இந்த கட்சி இதில் யார் வேறுபடுறா சார் ஓட்டல் சைவம் தான் வெவ்வேறு ஓட்டல் வெவ்வேறு சைவம் தானே அசைவம் இல்ல அசைவம் தானே சைவம் இல்ல அப்ப என் கொள்கை உறுதியா இருக்க என்ன நடக்கிறது வாய்ப்பு இருக்கு இது இப்போ சொன்னேன் தான் நாங்கள் வந்து லீகலாகவும் வி ஆர் ஃபைட்டிங் ஆன் கிரவுண்ட் ஆல்சோ வி ஃபைட்டிங் பொலிட்டிகலி வி வில் ஃபைட் வி வில் நாட் பர்மிட் அட் எனி காஸ்ட் அவர் லீடர் இஸ் வெரி கிளியர் வில் நாட் பர்மிட் எனி மிஸ்டீவியஸ் அண்ட் ராங் டூயிங் இன் தி நேம் ஆஃப் எஸ்ஐஆர் இன் தமிழ்நாடு

எழுதி வந்து டிஎன் செஷன் எங்களுடைய சிம்பிள் பிரச்சனை வரும்போது அப்ரிஷியேட் பண்ணி சொல்லியிருக்காரு ஸோ கலைஞர் பேஸ்ட் வந்து இன்றைக்கி வரலாம் அது ஒப்போல்ட் ஆகுது நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம் மற்றவங்க கணக்காரர்கள் என்னென்ன இருக்கிறது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் உங்கள் மனசாட்சி படி சொல்லமா தேங்க்யூ உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தால் மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தால் இந்த அளவுக்கு உங்களால் பேச முடியும் ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோல ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க சும்மா உடான் சுட்டு இருக்கீங்க நல்லா டைலாக ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள் சொல்லிட்டார் பைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்